எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் அறுக்க செய்தீர். எல்லாம் ஏசேக்கு சித்து நான் முடிந்ததே, ரெகொபோத் தொடங்கியதே. எல்சடாய் தெய்வமே, சர்வ வல்லமை தெய்வமே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பல வருடங்களாய், பல மாதங்களாய், பல நாட்களாய் கண்ணீரோடு செபித்த காரியங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் பிள்ளைகள் படிக்கும் போதெல்லாம் பாருங்கள், ஃபீஸ் கட்ட அவ்வளோ கஷ்டப்படுவேன். பிள்ளை திருமணம் பண்ணியாச்சு, ஒரு பையன் மட்டும் இருக்கான், திருமணம் ஆகலை. இப்படி வாழ்க்கையில் பாருங்கள், ஹல்லேலூயா, ஃபீஸ் கட்டுவதற்கு 10த்துக்கு மேலே பாருங்கள், ஃபீஸ் கட்ட அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஏன்னா கண்ணுடைய வருமானம் சரியில்லை, பலவீனம். அழுவேன் ஆண்டவர் சமூகத்தில், கண்ணீரோடு நிற்பேன். எனக்கு மாத்திரமல்ல, ஃபீஸ் கட்ட முடியாதபடி எத்தனை குடும்பத்தினால அழுதுகிட்டு இருப்பாங்கப்பா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி அழுவேன் பாருங்கள். ஹல்லேலூயா. கண்ணீரோடு விதைக்கும் பொழுது கர்த்தர் கெம்பீரமான அறுவடை கொடுப்பார் பாருங்க. கர்த்தர் நாட்களாக நான் இப்போ நினச்சி நான் அவரை துதிக்கேன். எப்படி பிள்ளைகள் படித்து வெளியே வந்தார்களோ எனக்கு தெரியாது. கர்த்தர் கிருபை பாருங்க. அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தா அளவில்லாத கிருபை. ஹல்லேலூயா. நான் அழுகும்போதெல்லாம் பாருங்கள், அடுத்தவங்களுக்கு தான் ரொம்ப அழுவேன். ஆனால் என் பிள்ளை கர்த்தர் ஃபீஸ் கட்டி படிக்க வச்சார். அது மாத்திரம் திருமண வயது வரும்போது அழுதேன், ஆண்டவரே தங்கம் வாங்குறதுக்கு பணம் இல்லை, திருமணம் பண்ணி கொடுப்பதற்கு என்கிட்ட பணம் இல்லை. ஏன்னா கண்ணுடைய வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பணம் இல்லாமல் தான், வறுமை தரித்திரம் தான். அந்த மத்தியில் தான் பாருங்கள், ஆண்டவர் மட்டும் நாங்கள் பிடிச்சா நிற்போம். அழுவேன் ஆண்டவர் சமூகத்தில், கதறுவேன், அற்புதம் செய்யுங்கப்பா செய்யுங்கப்பான்னு சொல்லி தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்காக நான் செபிப்பேன். எத்தனை பிள்ளைகள் அப்பா தங்கம் வாங்க முடியாதபடி பணம் இல்லாமல் திருமணம் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறாங்கப்பா. எத்தனை ஆண்கள் குடித்து வீட்டில் பணத்தை கொடுக்காம அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சேமிப்பு இல்லாதபடி திருமணம் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறாங்க. வியாதி நிமித்தமாய், தரித்திர நிமித்தமாய், கடன் நிமித்தமாய் பிள்ளை எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. எப்படிப்பா திருமணம் பண்ணி கொடுக்க முடியும்? நீங்கள் ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பான்னு சொல்லி அழுவேன். ஆனால் நடந்தது பாருங்க, கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்தார். ஆமென். என் பிள்ளைகளை படிக்க வச்சார். கிருபையில் பிஎட் படிக்க வச்சார் பாருங்க. கிருபை, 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 கிருபை. நினச்சி நினச்சி அவரை துதிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திருமணம் பண்ணி கொடுத்தார். பணம் இல்லை, நகையும் இல்லை. அல்ல கண்ணீரோடு நான் விதைச்சேன். ஆனால் கெம்பீரமாக அறுவடை செய்து வச்சாரு பாருங்க.
நீங்கள் வாழ்க்கையில் கூட நீங்கள் என்ன பாடு அனுபவிக்கலாம், அந்த பாடுள்ள மக்களுக்காக நீங்கள் ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து பாருங்களேன், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். யோபு தன் சிநேகிதருக்காக செபித்த பொழுது அவனுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினான்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வதித்தார்னு சொல்லி பார்க்குறோம். இன்னைக்கு பாருங்க, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி பாருங்க, எங்கள் அப்பா ரொம்ப குடிக்காங்கன்னு சொல்லி அழுதா. அப்போ சொன்னேன், அம்மே இந்த மதுபான கடையே நம்ம தேசத்தில் இல்லாமல் போகணும்னு சொல்லி ஜெபி, ஏன்னா அந்த பாரம் உனக்கு தான் உண்டு. ஹல்லேலூயா. நீ ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உனக்கு அற்புதங்களை செய்வா. உங்கள் அப்பா குடிக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். அவன் அப்படி தான் அழுவா பாருங்க. நாங்கள் சேர்ந்து செபிக்கும் பொழுது அப்படி அழுவா. யாரும் குடிக்கக்கூடாது ஏசப்பா, இந்த சமுதாயத்தில் மதுபான கடை இல்லாமல் ஆக்கிருங்கப்பா, எங்கள் அப்பா குடிச்சு குடிச்சு எங்களை வேதனைப்படுத்துறாரு, எத்தனை குடும்பங்களை கண்ணீர் வடிக்கிறதுன்னு சொல்லி அழுவா அந்த சகோதரி. கர்த்தர் அப்படியாய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடியை விட்டு விட்டு அந்த கணவனை, அந்த தகப்பனை வெளியே கொண்டு வந்துட்டார் பாருங்க. ஹல்லேலூயா. நீ என்ன நீங்கள் பாடு அனுபவிக்கலோ அந்த பாடுள்ள மக்களுக்காக நீ ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து நீங்கள் அழுது செபித்து பாருங்களேன். உங்களுக்காக அழுகிறீங்க உண்மைதான், ஆனால் அவங்களுக்காக ஆண்டவரே என்னை மாதிரி கஷ்டம் இருக்க மக்களுக்காக, வியாதியில் கஷ்டப்படுறாங்க, கடனில் கஷ்டப்படுறாங்க, பீஸ் கட்ட பணம் இல்லை, ஒரு சொந்த வீடு இல்லை, அழுது செபிச்சு பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. என்ன வசனம் சொல்லுது பாரு, கண்ணீரோடு விதைக்கு கெம்பரம் அறுவடை செய்வார்கள். ஒரு நாள் பாருங்க, விதை என்ன செய்கிறாங்க, விவசாயிகள் போய் தூவுறாங்க, கண்ணீரோடு தூவாங்க. நாங்கள் இன்னைக்கு விதைக்கிறோம், அல்ல இல்லை, அது தண்ணீர் பாய்ச்சுறாங்க, அது உடனே அறுவடை அறுக்க முடியுமா? இல்லை பாருங்க, 3 மாதம் 6 மாதம், இல்லை வாழை தோட்டம்னா அது ஒரு வருஷம் ஆகிரும் பாருங்க. என்ன செய்யற, விதைக்கிறாங்க, அதில் தண்ணி ஊற்றுறாங்க, தண்ணி பாய்க்கிறாங்க, அதுக்கு என்ன செய்கிற, களை கொத்துறாங்க, வேலை பார்க்குறாங்க பாருங்க. அப்புறம் என்ன செய்கிறாங்க, அறுவடை செய்கிறாங்க. இன்னைக்கு பாருங்கள், கண்ணீரோடு நீங்கள் விதைச்சிருந்தா கெம்பரமாக அறுவடை செய்வீங்க. உங்கள் குடும்பத்துக்காக, தேசத்துக்காக, சபைக்காக, அக்கம் பக்கத்தில் உங்களை மாதிரி கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு, ஏழை பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு நீங்கள் செபிச்சிருப்பீங்க. கர்த்தரும் கெம்பரமான அறுவடை கொடுப்பார். சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அல்ல அன்னாள் பாருங்க, கண்ணீரோடு ஜெபிச்சா, என் சக்களத்தை என்ன வேதனைப்படுத்துறாளே, எனக்கு தாங்க முடியலையேன்னு சொல்லி ஆலயத்தில் போய் பாருங்க, வெகு நேரம் அழுதாளாம், வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணாளாம். ஹல்லேலூயா. பின்பு பாருங்க, கர்த்தர் என்ன செஞ்சு துக்கமுகமாக போயிருக்கலையா. ஏன்னா கண்ணீர் அவருடைய சமத்தில் போய் விதைச்சாச்சு, இனி அறுவடை ஆண்டுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு பின்பு துக்கமுகமாக இருக்கணும்னு வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. கர்த்தர் குழந்தை கொடுத்தார். எசேக்கியா ராஜா அழுதார், நீ ஆமேன் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர், உடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும் தெரிவிச்சு சொன்னார். ஆனால் அழுதாராம் பாருங்க, மனம் கசந்து அழுதுருக்கிறார். முற்றத்துக்கு போகிறதுக்கு முந்தையே மீண்டுமாக தீர்க்கதரிசனம் ஆண்ட சொல்லிட்டாரு, அவன் பிழைத்து கொள்ளுவான்னு சொல்லி சொல்லுன்னு. எப்படி தீர்க்கதரிசனம் மாறுது பார்த்தீங்களா?
அழுது செபிக்கிற ஜெபம், இயேசுவே பாவத்தை மன்னியும், இயேசுவே அக்கிரமத்தை மன்னியும், அல்லேலூயா, எங்களுக்குரிய இரக்கத்தை காட்டுங்கப்பா, எனக்கு ஆயுசை கூட்டி தாங்கப்பான்னு சொல்லி கேட்டிருப்பாரா இருக்குமோ. அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் சுகத்தை கொடுத்து 15 வருஷம் ஆயுசு கூட்டி கொடுத்தாராம். அல்லேலூயா. சும்மா அழக்கூடாது பாருங்க. ஆண்டு சமூகத்தில் உட்கார்ந்து அழுகிற ஜெபந்தான் மிகுந்த பலன் உள்ளது. ஒரு கண்ணீரெல்லாம் என்ன செய்வாராம், துருத்தியில் வச்சிருப்பாராம் பாருங்க. அல்லேலூயா. பலன் இல்லாமல் போக மட்டும் தாவீது அழுதாராம். அல்லேலூயா. மனைவிக்கு பிள்ளைகளாம் என்ன பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அல்லேலூயா. ஆண்டு கேட்டாராம், அது பின் தொடர்ந்து போகலாமான்னு சொல்லி கேட்டாராம். அல்லேலூயா. பின் தொடர்ந்து போன்னு சொன்னார். எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு வந்தாராம். திரும்ப மீண்டுமா திருப்பி கொண்டார். அல்லேலூயா. இந்த ஒரு காரியம் பாரு, ஆண்டு சமூகத்தில் ஆமாம் அவர் கண்ணீரோடு செபிக்க சொன்னார். கண்ணீரோடு நீங்கள் செபிங்க. அல்ல செபிக்கும் போது ஆசீர்வாதம் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அல்லேலூயா அந்த எகிப்தை விட்டு வெளியே வரும் பொழுது செங்கடல் இருந்துச்சு. அந்த செங்கடலில் கர்த்தர் சமுத்திரம் ரெண்டாவது பிளந்து வெளியே கொண்டு வந்துட்டார். மீண்டுமாக பாருங்க, வனாந்தரத்தில் ஆதியாகமம் 15:22 பின்பு மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணப்படுத்தினான். அவர்கள் சூர் வனாந்தரத்திற்கு புறப்பட்டு போய் 3 நாள் வனாந்தரத்தில் தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். 3 நாள் தண்ணி இல்லாமல் நடந்த அப்படிப்பட்ட பிரச்சனை பாடலாம் நம்மளுக்கு வரும் பாருங்க. 3 நாள் என்ன, ஒரு வாரம், ஒரு வருஷம், 2 வருஷம் பாடுகள் துன்பங்கள் தொடர்ந்து வரும் பொழுது வேதனைகள் நம்மளை சூழ்ந்து கொள்ளும் பொழுது பாருங்க, கண்ணீரோடு நீங்கள் செபிங்க. அல்லேலூயா. வசனம் சொல்லுது, கண்ணீரோடு செபிக்கணும், பாஸ்டிங் போட்டு செபிக்கணும். ஆமீன். பாடல் பாடி துதிக்க எரிக்க விழும். நிறைய இருக்குது பாருங்க ஜெபம். எப்படிலாம் பாஸ்ட் தான் நடத்தலாம், அப்படிலாம் நீங்கள் செபிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையாகவே அடுத்தவர்களுக்காக செபிக்கும் பொழுது, நம்ம அழுது செபிக்கும் போது அது மிகுந்த பலன் உள்ளது. இப்பொழுதெல்லாம் பாருங்கள், நான் அடுத்தவர்களுக்காக ரொம்ப அழுகிறேன். அம்மா எங்கே பார்த்தாலும் மந்திரவாதம் பெருகி போச்சு ஆண்டவரே, அதை என்னால் தாங்க முடியலப்பா ஏன்னு சொன்னா நான் பெருமைக்கு சொல்லலை. மந்திரவாதம் பண்ணுற மக்களையும் கர்த்தர் கண்ணில் காட்டுறாரு, மந்திரத்தில் பாடுபடுற மக்களையும் கண்ணில் காட்டுறாரு. எனக்கு அதனால் எனக்கு அது சகிக்க முடியல. எப்படியாவது எங்களுடைய தேசம் மந்திரவாதம் இல்லாத தேசமாய் மாறணுமே, ஜனங்களை நீங்கள் காப்பாற்றணுமே, சர்ப்பத்துக்கு என் ஜனங்களை நீ காப்பாற்றணுமே. என் ஜனங்கள் அழிந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா, வியாதியில் மரணத்தில். இரவு படுத்தா பாருங்க, காலையில் ஆளை பார்க்க முடியல. ஒரு சகோதரி அழுகுறாங்க, என் கணவன் சும்மா தான் படுத்தாங்க, சாப்பிட்டு படுத்தாங்க, காலையில் கணவனை உயிரை பார்க்க முடியல. பகலில் பறக்கும் அம்பு, இருளில் நடமாடும் கொள்ளை, மத்தியானம் பாழாக்கும் சங்காரம். பொல்லாதவர்கள் எங்கே சுற்றி திரிகிறாங்க பாருங்க. யாரையும் விலங்கான்னு சொல்லி பிசாசு வகை தேடி சுற்றி திரிகிறான். அல்லேலூயா. இப்பெல்லாம் அழுகுற ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே மந்திரவாதத்தில் பாடுபடுற மக்களை விடுவீங்கப்பா, மந்திரம் பண்ணுற பிள்ளைகளை ரட்சிங்கப்பா, அவங்க நரகத்துக்கு போகக்கூடாது.
சுபலபரிக்கிறப்பா அழுகிற செபம் பாருங்க. அல்ல பரலோகத்தை அசைக்கும். தேசத்துக்காக அழும் பொழுது, சபைக்காக அழும் பொழுது, ஹல்லேலூயா, நம்ம ஜெபம் பாருங்க கர்த்தரை சும்மா இருக்க விடாது. என் பிள்ளைக்கு எவ்வளவோ பாரம் இருக்குது, எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. ஆனால் அவ சபைக்காக, தேசத்துக்காக, பாடுள்ள மக்களுக்காக ஜெபிக்கிறாளேன்னு சொல்லி நம்ம ஜெபத்தை கேட்டு அல்ல நமக்கும் விடுதலை, அடுத்தவங்களுக்கும் விடுதலை கொடுக்காரு பாருங்க. அதுதான் கண்ணீரோடு விதைக்கணும் பாரு, கெம்பரம் அறுவடை செய்வோம். ஹல்லேலூயா. நான் இன்னைக்கு பாருங்க அப்படிதான் அழுகுறேன். மந்திரத்தில் பாடுபடுற மக்களுக்கு அழும் பொழுது எந்த மந்திரமோ தந்திரமோ என்னை தொடாதபடி கர்த்தர் பாதுகாக்கிறார். ஒவ்வொரு நாளும் பாருங்க எனக்கு வருகிற மந்திரங்கள், தந்திரங்கள், பிசாசின் ஆதிக்கங்கள், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள் ஏராளம். ஹல்லேலூயா. ஆனால் பாருங்க, நான் வடிக்கிற கண்ணீர் என் ஜனங்களுக்காக என் கர்த்தர் என்னை குடும்பங்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார். என் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நீங்களும் ஒரு பொருத்தனை பண்ணுங்க. நானும் இன்னைக்கு இந்த கடனில் கஷ்டத்தை படுறேன்ப்பா, கடனில் மக்களுக்காக நான் அழுது ஜெபிக்கிறேன். என்னை மாதிரி பாடு வியாதியில் கஷ்டப்படுறவங்க, என்னை மாதிரி ஒரு சொத்து விற்கல, ஒரு வீடு விற்க மாட்டேங்குது. ஆமென். இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்க மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா, வாழ்ந்து சுகித்திருக்கட்டும் ஏசப்பான்னு சொல்லி கண்ணீர் வடித்து பாருங்களேன். கண்ணீரோடு விதை நீ கெம்பரமாக அறுவடை செய்வீங்க. ஹல்லேலூயா. அப்போ சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் செபிச்சிங்க அக்கா, அழுகையோடு செபிச்சிங்க, இன்னைக்கு கர்த்தர் என் குடும்பத்தை நன்றாக வச்சு எனக்கு இன்றைக்கி அப்படி தான் பாருங்கள் நிறைய ஃபோன் வருது, நீங்கள் எனக்காக செபிச்சிங்கக்கா, நான் நல்லா இருக்கிறேன். ஆனால் ஒரு கூட்டம் நம்மளை பகைக்கும், அதை நினச்சி கவலைப்படாதங்க. பகைக்கும், உலகத்தார் பகைப்பாங்க, பகைக்கட்டும். அல்ல அதுக்காக நீங்கள் செபிக்காமல் இருக்காதங்க. நீ இதை ஜெபிச்சு ஜெபித்து நீ என்னத்தை கண்டான்னு கேட்கும் உலகம். ஆமாம், பயப்படாதங்க. ஒருவேளை கூட பெற்ற பிள்ளைகள் கேட்பாங்க, கணவன் மனைவி கேட்கலாம். சோர்ந்து போகாதங்க, ஜெபிக்கிறத விட்டுறாதங்க. அல்லையில் ஒரு சகோதரி சொன்னாங்க, நீ ஜெபித்து ஜெபித்து தரித்திரத்தை வாங்கிட்டு அடுத்தவங்களுக்கு நீ ஜெபிக்காத அப்படி சொல்லி ஒரு சகோதரி சொல்லி அழுதாங்க. நான் சொன்ன ஜெபத்தை விட்டுறாதம்மா. கண்ணீரோடு விதைக்கிறவங்க தான் கெம்பரமாக அறுவடை செய்ய முடியும். கண்ணீரோடு நீ விதை, உன் குடும்பத்துக்காக அழு, தேசத்துக்காக அழு, சபைக்காக அழு. ஹல்லேலூயா. ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தேடுகிறார். யாரை அனுப்பும், யார் யார் காரியமாக போவா, விண்ணப்பிக்கிற உண்டோ என்று சொல்லி பார்க்காரு பாருங்க. ஹல்லேலூயா. தேசத்துக்காக நீ ஜெபிங்க. உங்களை மாதிரி கஷ்டப்படுற மக்களுக்காக நீங்கள் ஜெபிங்க. ஒருவேளை உங்கள் கணவன் உங்கள் பிள்ளை ஒருவேளை ரட்சிக்கப்படலை, குடிக்காங்கன்னு சொன்னால் அப்படிப்பட்ட மக்களுக்காக நீங்கள் ஜெபிங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வீட்டில் அல்லது மதுபானவியை துரத்தி போடுவார். கர்த்தர் உங்களை விடுதலை கொடுப்பார்.
அதிசயனை காண்பீர்கள். அல்லேலூயா. தண்ணீர் கிடையாமல் நடந்தாங்களாம் பாருங்க. அப்புறம் மாராவுக்கு வந்தாங்க. அங்கே தண்ணி கசப்பாக இருந்திருக்கு. அதை குடிக்கும்போது கசப்பு. ஆனால் அடுத்து பாருங்க, அல்லேலூயா, அங்கே அழுதுருப்பாங்க புலம்பி, 3 நாள் தண்ணி இல்லாமல் இருந்தோமே, இப்போ கசப்பாக வந்துட்டு குடிக்க முடியலன்னு சொல்லி அழுதுருப்பாங்க. பலர் முறுமுறுத்தாங்களாம். ஆனால் கர்த்தர் பாருங்க என்ன செஞ்சார்? பின்பு ஏலிமுக்கு வந்து அங்கே 12 நீரூற்றுகளை 70 பேரிச்ச மரங்களையும் தண்ணீர் இறங்கி தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினாங்களாம். பட்ட பாடுகளுக்கு பாருங்க, ஏலிமுக்கு வந்து 12 நீரூற்றுகளை கர்த்தர் கொடுத்தாராம். 70 பேரிச்ச மரங்களை கொடுத்து நல்லா சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சிருக்காங்க பாருங்க. தண்ணீர் அருகே பாளையம். இன்னைக்கு நீ கண்ணீரோடு விதைக்கிறீங்களா? கர்த்தர் கெம்பீரமாக அறுவடை செய்ய வச்சிருக்கிறார். எத்தனை காரியத்தை கண்ணீரோடு நீங்கள் செபிச்சிங்க. அல்லது கண்ணீர் வடித்த கண்ணீர் யாருக்குமே தெரியாது. நாலு சோறில் உட்காந்து அழுத கண்ணீர், இரவு படுக்கை நனைத்த கண்ணீர் யாருக்கும் தெரியாது. தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு பதில் பார்ப்பேன், கெம்பீரமாக அறுவடை செய்ய போகிறீங்க. நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க, சோர்ந்து போகாதங்க. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இரவு ஜெபத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. பல வருடங்களை, பல மாத, பல நாட்களாய் யாருக்கு தெரியாமல் அழுத நாட்கள் எத்தனை. ஏசப்பா இறங்கிருங்கப்பா. இன்னைக்கு கெம்பீரமாக அறுவடை செய்யட்டும். எந்தெந்த காரியத்துக்கு அழுதாரோ அந்தந்த காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. அதிசயம் செய்யுங்கப்பா. இப்படி கண்ணீரை துடைப்பீராக. அல்லேலூயா, அல்லேலூயா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையாம். கண்ணீரை துடைங்கப்பா. விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுங்க ஏசப்பா. மந்திரங்க தந்திரங்கள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். ஏக்கார மூஷா பாபா லந்தரவிக்கிறவா. இயேசுவே கண்ணீரை துடைப்பீராக. கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், நீ செருபாபேல் நீ சமபூமி, எங்களுக்கு உணா நீ சமபூமி. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா. ஹல்லேலூயா. கர்த்தரின் தோட்டத்தில் இருந்து கேட்கிற நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். ஒரு பலத்த பாதுகாப்பு கொடும். இரவில் ஆசீர்வதியும். வீட்டில் குடும்ப ஜெபம் நடக்கட்டும், தனி ஜெபம் நடக்கட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. கடன் கட்டுகளை ஒட்டைக்கிறேன், பாதாள கட்டுகளை ஒட்டைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். வியாதி கட்டு, மந்திர கட்டு, தந்திர கட்டு, பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆமன் திட்டங்களை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஒவ்வொருவர் வாழ்ந்து சுகித்திருப்பார்களா இயேசப்பா. ஒவ்வொரு வீட்டில் சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினால். இன்னும் செபிக்க வைங்க, இன்னும் துதிக்க வைங்க, இன்னும் பாட வைங்க இயேசப்பா. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, தூக்கத்தை கொடுங்கப்பா. கிட்னி பிரச்சனை, காட்டில் பிரச்சனை, எல்லா வியாதியும் எரிஞ்சு சாம்பலாகட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லாம் வெளியேறி போன்றோட கட்டளை கொடுக்குறேன் ஏசப்பா. உங்களுக்கு நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதியும். வேலி அடைப்பீராக ராஜா, வேலி அடைப்பீர், ரத்த கோட்டைகளை மூடி மறைப்பீராக. உங்க ரத்தத்தை அள்ளி ஒவ்வொரு குடும்பத்தை தெளிக்கிற வாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. ஒரு வழியாக அந்த சத்துரு ஏழு வழியாக ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால். இயேசுவே பலத்த பாதுகாப்பு அனுப்பும். ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.